வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ஒரு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய en mann en makkal pathayathirai இருக்கு பார்த்தீங்களா, அது நேற்று தருமபுரி ரீஜியன்ல வந்து நடந்திருக்கு. தருமபுரியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் யாரு? திமுகவுடைய எம்பி senthil kumar அவர்கள். அப்பப்ப சர்ச்சையான கருத்துக்களை வந்து முன்வைப்பாரு. ஏதாவது பூமி பூஜை வந்து நடக்குது அப்படின்னா இங்க வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து நடக்குது, எங்க வந்து ஹிந்து முறைப்படி மட்டும் வந்து எதுக்காக பண்றீங்க, எங்க இஸ்லாமிய முறைப்படி எங்க வந்து நடக்கல, கிறிஸ்தவ முறைப்படி எங்க வந்து நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கேள்விகளை வந்து எழுப்புவாரு. அடிக்கடி அவருடைய இது போன்ற பேச்சுக்கள் வந்து சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆகும். இப்போ கூட பாத்தீங்க அப்படின்னா பாராளுமன்றத்துல கோமுத்ரா ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து பதிவிட்டிருந்தாரு. அந்த வார்த்தைக்கு கடுமையான எதிர்ப்பு நாடு முழுவதும் இருந்து வந்துச்சு. பிறகு வந்து நான் பேசின வார்த்தையை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் சொன்னாரு. அப்ப அவருடைய பாராளுமன்ற தொகுதியில அண்ணாமலை வந்து பாத யாத்திரை வந்து போறாரு. அந்த பாத யாத்திரையில அண்ணாமலை என்னென்ன விஷயங்கள் வந்து பேச போறாரு, என்னென்ன குற்றச்சாட்டுகளை தருமபுரியுடைய திமுக எம்பி மீது முன்வைக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் சோசியல் மீடியால வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த பாத யாத்திரையில அண்ணாமலை அவர்கள் பேசுனது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். சில வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு வருஷம் நினைக்கிறேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பக்கம் 21 தந்தை பெரியாரின் இறுதி பேருரை மரண சாசனம் அப்படிங்கிற அந்த புத்தகத்துல வந்து பக்கம் 21 வந்து பெரியார் அவர்கள் அவருடைய இறுதி காலகட்டத்தில் திமுகவை எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத படிச்சு பார்த்தா தெரியும் அப்படின்னு அண்ணாமலை வந்து பேசினாரு. அப்ப அண்ணாமலை பேசினது சோசியல் மீடியால மிகப்பெரிய வைரலா ஷேர் ஆனிச்சு. இப்ப அதே மாதிரி ஒரு பிளாஷ்பேக்கை வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு அந்த பாத யாத்திரை கூட்டத்தில். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 1965வது வருடம் தருமபுரியில இடைத்தேர்தல் வந்து நடந்துச்சு. அந்த இடைத்தேர்தலை முன்னிட்டு பெரியார் இருக்கார் பார்த்தீங்களா, விடுதலை பத்திரிகை, அவருடைய விடுதலை பத்திரிகையில சில விஷயங்கள் வந்து எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னா, தருமபுரி வாக்காளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டு சதிக்கு இடம் தராதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரு அவருடைய விடுதலை பத்திரிகையில வந்து எழுதியிருக்காரு. திமுகவுக்கு ஓட்டு போட்டா கலவரம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப இத பெரியாரு விடுதலை பத்திரிகையில வந்து எழுதியிருக்காரு. இன்னொரு விஷயம், இப்பதான் மெயினான விஷயம் என்னன்னா, அந்த 1965 பெரியார் திமுகவுக்கு எதிராக வாய்ஸ் வந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த இடைத்தேர்தலில் யார் ஜெயிக்கிறது அப்படின்னா காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் வந்து ஜெயிக்கிறாரு. யார் அந்த வேட்பாளர் தெரியுமா? அவருடைய பேர் வந்து வடிவேல் கவுண்டர் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் வந்து ஜெயிக்கிறாரு, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் வடிவேல் கவுண்டர் அவர்கள். யாரு அப்படின்னா திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் senthil kumar இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய தாத்தா தான் வடிவேல் கவுண்டர். காங்கிரஸ் கட்சியில நின்று ஜெயிக்கிறாரு 1965. இப்ப அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, தருமபுரியுடைய திமுக எம்பி senthil kumar அவர்களை பார்த்தா பொதுமக்கள் என்ன கேள்வி எழுப்புறீங்கன்னா, 1965 பெரியாரு திமுகவுக்கு எதிராக வந்து வாய்ஸ் வந்து கொடுத்தாரு. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் ஜெயிக்கிறாரு, உங்க தாத்தா வடிவேல் கவுண்டர் அவர்கள் ஜெயிக்கிறாரு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து திமுக வந்து இருக்கீங்களே, திமுக எம்பியாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கேள்விகளை வந்து எழுப்புங்க.
திமுக அப்படின்னாலே கலவரம் வந்து வரும், திமுகவுக்கு ஓட்டு போட்டால் கலவரம் தான் வரும், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டு சதிக்கு இடம் தராதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து சொன்னார். அங்கே திராவிட மாடல் ஆட்சியை வந்து நடத்திக்கிருக்கோம் அப்படின்னு திமுக சொல்றீங்க, திராவிட கட்சியுடைய ஒரு முன்னோராக பெரியாரை வந்து பேசுறீங்க, அந்த பெரியார் திமுகவுக்கு எதிராக வந்து பேசினாரு, இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தருமபுரியுடைய திமுக எம்பி senthil kumar அவர்கள்ட்ட பொதுமக்கள் கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேற்று நடந்த பாத யாத்திரை கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. ஸோ இது சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பக்கம் 21 பாணியில் பெரியார் அவர்களுடைய அந்த ஃப்ளாஷ்பேக் குறித்து இப்போ மறுபடியும் இன்னொரு ஃப்ளாஷ்பேக்கை வந்து அண்ணாமலை வந்து எடுத்து விட்டுருக்காரு. இது திமுகவுக்கு பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் இப்போவே சோசியல் மீடியாவில் அண்ணாமலை பேசினதை வைரலாக ஷேர் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.